புதுச்சேரி மேட்டுப்பாளையம் தனியார் நிறுவனத்தின் கணக்காளர் சுகியா. இவருக்கு அவர் பணிபுரியும் நிறுவனத்தின் உரிமையாளர் புகைப்படத்துடன் கூடிய வாட்ஸ் ஆப் கால் வந்தது. அதில் பேசிய நபர் உரிமையாளர் போல் பேசி தான் தொடங்க உள்ள புதிய திட்டத்திற்கு பணம் தேவைப்படுவதால் குறிப்பிட்ட வங்கிக் கணக்கில் பணம் அனுப்புமாறு கூறியுள்ளார். இதனை நம்பிய சுகியா இணைய வழி மோசடிக்காரர்களின் வங்கி கணக்குகளில் பல தவணைகளாக ஐந்து புள்ளி பத்து கோடி ரூபாயை அனுப்பியுள்ளார். இந்நிலையில் உரிமையாளர் போனில் பேசியபோது சுகியா பணம் அனுப்பிய விபரத்தை கூறினார். அதிர்ச்சியடைந்த உரிமையாளர் பணம் அனுப்பிய வங்கி கணக்குகள், வாட்ஸ் ஆப் கால்களை ஆய்வு செய்ததில் அவரது புகைப்படத்தை வைத்து மர்ம நபர்கள் மோசடி செய்தது தெரியவந்தது. இது குறித்த புகாரின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் சைபர் குற்றவாளிகள் மோசடி செய்து பெற்ற ஐந்து கோடி பத்து லட்சம் ரூபாய் மேற்கு வங்கம் முர்ஷிதாபாத் வங்கி கிளைக்கு மாற்றப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த வங்கி கணக்கின் உரிமையாளரான மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத் மாவட்டத்தை சேர்ந்த மொபிகுல் ஆலம் மற்றும் அவரது கூட்டாளியான நசீபுல் இஸ்லாம் நான் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.